அனைவருக்கும் வணக்கம். பிரத்யங்கிரா ஆஸ்ட்ரோ டிவி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் ஜோதிடர் தீபக்ராஜ். இன்றைய பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, எல்லாருக்கும் இப்போ பார்த்துருப்போம், கரூரில் நடந்த அந்த கோரமான விபத்து. பொதுவாக உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களாகட்டும், இல்லை தனிநபர் நடக்கக்கூடிய விஷயங்களாகட்டும், எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு ஜோதிடராக இருக்கிறதுனால நம்ம ஜோதிடத்தோட தான் ஒப்பிட்டு நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது இப்போது நாம் பார்க்கக்கூடிய அரசியல் தலைவர்களுடைய ஜாதகம் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ இருக்கிற வந்திருக்கிற தவெக கட்சியுடைய தலைவர் திரு விஜயோடைய ஜாதகத்தையும் நம்ம பார்த்து ஆராய்ஞ்சிட்டு வரோம். இந்த ஆய்வு பார்க்கும்போது பொதுவாக அவருடைய ஜனனகால கிரக சேர்க்கை வந்து அரசியலுக்கு உண்டான ஒரு சேர்க்கையாக தான் இருக்குது. அரசியல் தொடர்புடைய ஜாதகம்தான். அதே போல் இப்போ வந்து கோச்சார நிலை வந்து அவருக்கு இந்த சனி வக்ர நிலை ஏற்படுறதுக்கு முன்னாடி ஒரு அளவுக்கு அந்த அரசியலோடு ஒப்பிடுகையில் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருந்தது அந்த கிரக சேர்க்கை. கோச்சார கிரகங்களும் ஜனன கால கிரகங்களும் ஒரு சேர நல்ல பலன்களை வழங்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்தது. இப்போது நடக்கக்கூடிய அந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன் தான் அவருக்கு இப்போதைக்கு நிலைமை சரியில்லாமல் இருக்குது. இது எப்படி நம்ம பார்க்குறோன்னா, இப்போது ஒரு உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு விபத்தாகட்டும், இல்லை இயற்கை பேரிடர் ஆகட்டும், இதற்கு இரண்டு கிரக நிலையையே நம்ம வந்து கணக்கில் எடுக்கிறோம் ஜோதி ஜோதிடத்தில். அது என்ன கிரக நிலைன்னு ஜோதிடர்கள் எல்லாருக்குமே தெரியும். பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர்களும் இப்போ புதுசாக பார்க்குற வாடிக்கையாளர்களும் கொஞ்சம் அவங்களுடைய கவனத்துக்கு வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அது என்ன கிரக சேர்க்கைன்னா சனி செவ்வாய் கிரக சேர்க்கை. இந்த ஒருத்தருடைய தனி நபராகட்டும், இல்லை உலக உலகத்தில் உலகத்தை வச்சு நம்ம பார்க்குறதாகட்டும், இந்த எப்போல்லாம் வந்து இந்த சனியும் செவ்வாயும் சமசப்தமமான அந்த பார்வை இருக்கும்போது நிறைய இடங்களில் வந்து இந்த இயற்கைக்கு இந்த இயற்கைக்கு பேரிடரான விபத்துகள் ஏற்படுறதை நம்ம பார்க்கலாம். அது போராகட்டும், இல்லை பூகம்பங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுறது வந்து இந்த கிரக சேர்க்கை தான். இப்போது இப்போ நம்ம பார்க்கும்போது இந்த கரூரில் நடந்த விஷயமும் அது போல் ஒரு கிரக சேர்க்கை தான் தலைவர் விஜய் அவருடைய ஜாதகத்தில் ஏற்பட்டிருக்கு. அவருடைய ஜனன கால ஜாதகத்தில் பார்க்கும்போது அவருக்கு கடகராசி, கடகத்தில் சந்திரனும் செவ்வாயும் இருக்குது. பொதுவாக செவ்வாய் வந்து அங்கே நீசம் பெற்றிருக்கு. ஆனால் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆட்சி சந்திரனால் அது நீச பங்கம் ஏற்பட்டு பலம் பெற்ற செவ்வாயாக மாறி இருக்கு. இப்போ கோச்சார நிலையில் பார்க்கும்போது சனி வந்து கும்பத்தில் சனி, பொதுவாக நம்ம வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை வச்சு தான் நம்ம பார்க்குறோம். கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்று மகரத்தில் இருக்கக்கூடிய பலன்களை வழங்கக்கூடிய நிலையில் இப்போ அந்த சனி இருக்குது. அதாவது கும்பத்தில் இருக்க சனியை நம்ம வந்து மகரத்தில் வைத்து நம்ம பலனை எடுக்கிறோம். அந்த மாதிரி ம மகரத்தில் இரு வைத்து நம்ம பலனை எடுக்கும்போது அந்த சனி சம சப்தமாக பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். இது ரொம்ப ஒரு மோசமான அந்த கிரக நிலை இது. அதோட கூடவே வந்து சந்திரனும் இருக்குது. இது பொதுவாக வந்து தனிநபருக்கு பார்க்கும்போது விபத்து ஏற்படக்கூடிய ஜாதக அமைப்பு தான். இது எல்லாருக்குமே அப்படி அமையுமானா எல்லாருக்குமே அமையிறதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா குரு பார்வை இருந்ததுன்னா அந்த விபத்து ஏற்படாது. அந்த குருவின் பார்வையால் அந்த விபத்து மாறிடும். இந்த குரு பார்வை இல்லாத நேரத்தில் இந்த சில விபத்துகள் ஏற்படுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. கூடவே பார்க்கும்போது சந்திரனும் அங்கே வந்து பலம் ஆட்சி சந்திரனாக இருக்குது. ஆட்சி சந்திரன் நம்ம எந்த நிலையில் நம்ம எடுக்கிறோம்னா பொது ஜனங்களை குறிக்கக்கூடிய நிலையாக எடுக்கிறோம். அந்த சனி செவ்வாய் பார்வை ஏற்பட்டு கூட இருக்கிற அந்த சந்திரனும் தொடர்பு பெற்றதுனால இந்த ஒரு பொது ஜனங்களும் பொது ஜனங்களுக்கு உயிரிழப்பு ஏற்பட்டு ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்பு. இதற்கு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத்த தானம் செய்து ஒரு சிறந்த பரிகாரம். அதோட வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து பொது ஜனங்களுக்கு வந்து தக்காளி சாதம் செஞ்சு தானம் கொடுக்கணும். இந்த தானம் கொடுக்கும்போது அந்த ரத்த தானம் செஞ்சதுக்குள்ள ஈக்குவலான ப பலனை அது கொடுக்கும். அதோட அனுமனுக்கு செந்தூரம் சாற்றி பிரதட்சணம் செய்வது, விவசாயிகளுக்கு உண்டான விவசாய கருவிகளை தானம் செய்து சிறந்த பரிகாரம். இது செஞ்சாலே இந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோட இன்னும் இரண்டு மாத காலம் கொஞ்சம் வெயிட் பண்ணி அதற்கப்புறம் எந்த ஒரு பிரச்சாரமோ இல்லை மக்களை சந்திக்கிறதோ செஞ்சாருன்னா நல்லாயிருக்கும். இந்த இரண்டு மாத காலம் எந்த முடிவும் எடுக்காமல் கொஞ்சம் அமைதியாக இருப்பது நல்லது. இதுதான் பரிகாரம். நன்றி, வணக்கம்.